ராம்ஜி ஐயாவை திரு சாய்ராம் ஐயா கௌரவிப்பார். இப்பொழுது அமுதவல்லி அவர்கள் எழுதிய புத்தகத்தை திரு ராம்ஜி அவர்கள் வெளியிட திரு செல்வன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக ழகர கவியரங்க புத்தகம் 12 தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் எழுதிய கவிதைகளின் தொகுப்பு. 13 பேரோட பங்களிப்பும் இதில் இருக்கிறது. ராம்ஜி ஐயா வெளியிட கிரிஜா அம்மையார் பெற்றுக்கொள்கிறார். விருதுகள்.
அடுத்ததாக ஏற்கனவே அறிவித்தபடி மீதம் இருக்கும் பாரதி விருதுகள், இந்த 2 ஆண்டுகளுக்கான விருதுகளை வழங்குமாறு திரு அபஸ்வரம் ராம்ஜி அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சிறந்த வளரும் பாடகர் விருதை ஸ்ரீநிகேதன் பெறுகிறார். சிறந்த வளரும் பாடகி விருதை ஆராதனா பெறுகிறார். சிறந்த வளரும் தொகுப்பாளினி ரோஷனா, சிறந்த வளரும் மேடை பேச்சாளர் அர்ஃபா, சிறந்த வளரும் மேடை பேச்சாளர் ரக்ஷித், சிறந்த சிலம்ப வீராங்கனை நிவர்ஷனா, சிறந்த பேச்சரங்க பேச்சாளர் சுல்தானா, சிறந்த பேச்சரங்க பேச்சாளர் தேவி அருண், சிறந்த மனிதநேய விருதுகள் திரு மோகன் அவர்கள், அமுதவல்லி அவர்கள், டாக்டர் செல்வன் அவர்கள். இவர்கள் அனைவரும் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் விருதை பாடகர் ஸ்ரீநிகேதன் அவர்கள் ரெக்கார்டிங்கில் பிஸியாக இருப்பதால் தாயார் காமாட்சி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். சிறந்த வளரும் பாடகர் ஸ்ரீநிகேதன். சிறந்த வளரும் பாடகி விருதை ஆராதனா அவர்கள் பெறுகிறார். சிறந்த வளரும் தொகுப்பாளினி விருது ரோஷனா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். சிறந்த வளரும் மேடை பேச்சாளர் அர்ஃபா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். வந்திருக்காரா அர்ஃபா? சுல்தானா வாங்கிக்கிறாங்க. அப்படியே நீங்கள் பின்னாலே கொஞ்சம் போய் நில்லுங்க, அடுத்து நீங்கள் வேற வரணும். சிறந்த வளரும் மேடை பேச்சாளர் லக்ஷித் அவர்கள். சிறந்த சிலம்ப வீராங்கனை நிவர்ஷனா. நிவர்ஷனா வந்து சகல கலாவல்லி. அவளுக்கு கொடுக்கணும்னா எல்லாத்துக்கும் ப்ரைஸ் கொடுக்கணும், முடியாது, எங்களுக்கு பட்ஜெட் தாங்கலை.
சரி, காணல, நிவர்சனா இல்லைன்னு நினைக்கிறேன். சிறந்த பேச்சரங்க பேச்சாளர் சுல்தானா அவர்கள். சுல்தானா ஏன் போனீங்க? உங்களுக்கு இங்கே தான் நிற்க சொன்னேன். சிறந்த பேச்சரங்க பேச்சாளர் தேவி அருண் அவர்கள். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பேசுனாங்க, இன்னைக்கே அவார்டு வாங்கிட்டாங்க. சிறந்த மனித நேய விருதுகள். இந்த விருது எதுக்காக நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எந்த ஒரு ஏழை குழந்தைகளின் படிப்பாக இருக்கட்டும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவராகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பாரதி தமிழ்ச்சங்கம் நம்மளால் இயன்ற உதவியை செய்கிறோம். அதில் உங்கள் எல்லாருக்குமே பங்கு உண்டு, அதில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பங்கு உண்டு. ஆனால் இந்த காரியம் பற்றி நம்ம ஏதாவது சொன்ன உடனே உடனே வந்து அவங்களால இயன்ற உதவி, என்ன சொல்கிறது, அது வார்த்தைகள் இல்லை, அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு 3 பேரை தேர்ந்தெடுத்து வழங்குகிறோம். இந்த விருது இன்னும் நிறைய பேர் வாங்கணும், 100 பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அடுத்த தடவை. ஸோ அந்த வகையில் திரு மோகன் ஐயா அவர்களையும் அமுதவல்லி அவர்கள், டாக்டர் செல்வன் அவர்கள். கடந்த 2 வருடங்களுக்கான விருதுகள் கொடுப்பதில் முடிந்துவிட்டது. இன்னும் 2 வருஷம் கழிச்சு திருப்பி இந்த அவார்டுகள் கொடுக்கப்படும். ஸோ எல்லாருமே இந்த விருதை வாங்கணும்னு ஆசைப்படுறேன். அதற்கான பிரயத்தனமும் முயற்சிகளும் உங்களுக்கு தேவை. தலைவருக்கு அதுக்குள்ளே பயம் வந்துச்சு, அதாவது இது வந்து தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, எனக்கு இல்லையா உனக்கு இல்லையான்னு. இது ஒரு உற்சாகப்படுத்துவதற்கான அவார்டு அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, உண்மையிலேயே நீங்கள் செய்யும் விஷயங்களை எவ்வளவு ஸ்ரத்தையாக அக்கறையாக திறம்பட செய்கிறீர்களோ அது இதற்கு கண்டிப்பாக கணக்கில் கொடுக்கப்படும் அப்படின்னு நான் அவர் சொல்கிறது கருத்துக்கு மாறாக சொல்கிறேன். அது ப்ளஸ் உற்சாகப்படுத்தவும் கூட. நிவர்சனா வந்திருக்கிறார். ஸோ அவருக்கு இந்த விருதை திரு ராம்ஜி அவர்கள் கையால். அர்ஃபாவும் வந்துட்டாங்க, நன்றி. ஸோ அடுத்த 2 வருடங்களுக்கு பிறகு இன்னும் நிறையா பேர் இந்த அவார்டுகளை வாங்க வேண்டும். யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு குழப்பத்தில் எங்களை விடணும். இன்ஃபேக்ட் அதை வந்து ஒரு பேனல் வச்சு நாமினிஸ் வச்சு ப்ரொசீஜரோடு செலக்ட் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு இதையும் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய குழுவில் ஏற்றிவிட்டோம். ஸோ அதுக்கு ஓட்டளிக்கவும் எல்லாரும் தயாராகுங்கள். இதுமாதிரி நடக்கிற ப்ரோக்ராம்லாம் வீட்டில் போய் நோட் பண்ணிக்கோங்க, யார் நல்லா பேசினாங்க, யார் நல்லா பாடினாங்க, எல்லா விஷயத்தையும். ஸோ உங்களுடைய வாக்குகள் அதுக்கு ரொம்ப தேவை. அடுத்ததாக இரண்டாவது முறை எங்களுடைய கோரிக்கையை ஏற்று திரு அபஸ்வரம் ராம்ஜி அவர்கள் வந்திருக்கார். அவருக்கு நன்றி சொல்கிறது என்னுடைய பிக் பிரதர் அவர். ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கி நான் ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஜஸ்ட்டு ஃபோனில் நான் ரிக்வஸ்ட் பண்ணேன். இந்த கே சுப்பிரமணியம் ஹால்ன்றது அவங்க தந்தையார் பேரில் இவங்க கட்டி இதை இந்த காலேஜுக்கு டொனேட் பண்ணுது. திரு ராம்ஜி அவர்களும் திரு எஸ்.வி. ரமணன் அவர்களும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பத்மா சுப்பிரமணியம் அவர்களும். நான் இது கேட்டோன்னே, இது யூஸ்வலாக அவங்க யாருக்கும் தரதில்லை. ஜென்ரலாக எஸ்.வி. சேகர் நாடகம் போடுவார், அப்புறம் அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், வேறு சில ஏதாவது முக்கியமான இலக்கிய பேருரைகள்லாம் நடக்கும். முதல் தடவையாக நம்ம கேட்டோன்னே ரொம்ப ரொம்ப நாமினல் அமௌண்ட்டுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கணும், இது வந்து நம்ம சாய்ராம் வந்து சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி, நான் ஏற்கனவே போயிட்டு வந்திருக்காங்க, ஆடியோ ஆகட்டும் எல்லா இதுவும் அங்கே வந்து கார் பார்க்கிங்லேருந்து எதுவுமே யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு 2 நாளாக இவர் வந்து திரு குமார் ராஜேந்திரன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இங்கே வரும்போதே திறக்குன்னு ஒருத்தர் எனக்கு வந்து கும்பாபிஷேகம் பூர்ண கும்பம் வச்சு வரவேற்கல, அந்த மாதிரி நம்மளை எல்லாருமே கவனிச்சிட்டாங்க. ராஜு அவர்கள், இங்கே இருக்கிற அத்தனை செக்யூரிட்டி அவர்களுக்கும் இங்கே இருக்கிறவர்களுக்கும் நன்றி. நான் தனிப்பட்ட முறை சொல்லுகிறேன், எங்கள் நன்றி உரையிலையும் வரும். இப்போ திரு அவசரம் ராம்ஜி அவர்களை உரையாழ்த்த கூப்பிடுகிறேன்.
மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கம் பூர்வா விண்டர்மியர் பள்ளிக்கரணை இரண்டாவது ஆண்டு விழாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செகண்ட் டைம் என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள். எஸ்பி முத்துராமன் ரொம்ப பெரிய இயக்குனர், வயசுலேயும் ரொம்ப பெரியவர், 90 தாண்டிடுச்சு அவருக்கு. காத்தாடி ராமமூர்த்தி நாடகக்கலைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மிகச்சிறந்த நாடக நடிகர். அவருக்கு 85 தாண்டிடுச்சு. இது போன்ற சீனியர்களுடன் என்னை போன்ற ஒரு இளைஞனையும் அழைத்ததற்கு நன்றி. என்ன அதனால் சாய்ராம் பார்த்தீங்கன்னா அந்த வயசு வித்தியாசத்தை தான் கூப்பிட்டுருக்காரு. முதல்ல எஸ்பிஎம் சார் வந்து பேசிட்டு அவர் போயிடுவார், அப்புறம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, அப்புறம் காத்தாடி ராமமூர்த்தி சார் வந்து பேசிட்டு அவர் போயிடுவார், நீங்கள் கடைசியாக இருந்து சேர்களெல்லாம் எடுத்து போட்டு ஹாலெலாம் கொஞ்சம் பெருக்கி க்ளீன் பண்ணி, ஏன்னா அந்த ஹாலுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் உண்டுன்னு வேறு சொல்லிட்டாரு, இருந்துட்டு கொஞ்சம் எல்லாரையும் வழி அனுப்பிச்சிட்டு போங்க. எல்லாம் கிளவராக தான் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. ஒரு சின்ன திருத்தம் சாய்ராம் சொன்னதில், இந்த ஹாலை நாங்கள் கட்டலை, இந்த ஹால் இருந்தது, வேறு பர்பஸுக்காக இருந்தது. எங்களுக்கு எங்கள் அப்பாவோட பேரில் ஏதாவது ஒன்று இருக்கணும், ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னு நாங்கள்லாம் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் ஆசைப்பட்டோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கண்ட்ரிபியூட் பண்ணி இந்த அரங்கத்தை நாங்கள் கொஞ்சம் ஒரு மேடைக்கு ஏற்றபடியான இந்த இதெல்லாம் போட்டோம், இந்த ப்ளூ கர்டன்லாம் போட்டோம், இந்த சவுண்டு லைட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் பண்ணி கொடுத்ததற்காக அவர்கள் வந்து இந்த அரங்கத்திற்கு என் தந்தையோட பெயரை வைத்திருக்கிறார்கள். அதற்கு பேர் டைரக்டர் கே சுப்பிரமணியம் அரங்கம்னு அதுக்கு பேர்.
இது ரொம்ப பரபரப்பாக வெளியில் வியாபாரத்துக்காக பண்ணலை. ஏன்னா இது வந்து மெயினாக ஒரு கல்லூரி, பெண்கள் கல்லூரி. இங்கே வாரம் 5 நாள் அவங்களோட தொழில் வந்து கல்லூரி தான். அந்த 5 நாளும் கொடுக்க மாட்டாங்க. சனி ஞாயிறுகளில் மற்றும் ஆனுவல் ஹாலிடேஸில் மாத்திரம்தான் அந்த அரங்கம் வாடகைக்கு கொடுக்கப்படுகிறது, அதுவும் குறைந்த வாடகைக்கு. அதனால இந்த அரங்கம் ரொம்ப புகழ்பெற்ற அரங்கம் கிடையாது. இந்த பேரை சொன்னீங்கன்னா யாருக்கும் தெரியாது. Because ரெஸ்ட்ரிக்டடாக சில நடக்கிறது தான் அது நடக்கிறது. அதற்காக இங்கே வந்திருக்கிறது. இந்த இன்விடேஷன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வரும்போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்னு நான் ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன். இந்த ஃபங்க்ஷனோட இன்விடேஷன் எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்கும் கையில். எடுத்து பார்த்துருவேன். நம்ம இடத்துலேருந்து போய் நம்ம வேறு தள்ளி வேறு ஒரு இடத்துல ஒரு பெரிய நெம்பி அடிச்சுக்கிட்டு ஒத்தர் மடியில் ஒருத்தர் உட்காராமல், லாஸ்ட் டைம் நம்ம ரொம்ப ஹாலில் பண்ண மாதிரி அங்கே வந்து 70 பேர்னா இப்போ 150 பேர் வந்துட்டாங்க. எல்லாம் நீங்கள் என் மடியில் உட்காந்துக்கோ, நான் நீ 10 நிமிஷம் என் மடியில் உட்காரும் வலிக்கிறது, அப்புறம் 10 நிமிஷம் பக்கத்தில் அவா மடியில் உட்காந்துக்கோங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் எல்லாருமே தனித்தனியாக ஒரு சீட்டில் உட்காந்துக்கணுங்கிற அளவுக்கு வந்தது ஒரு நல்ல ஒரு பெரிய ரிலீஃபு. என் எக்ஸ்பிரஷனை கவனிங்க எல்லோரும். வெளியில் ஒரு ஆள் போட்டாங்க. Very good, very good. SP Muthuraman, ஐயோ எஸ்பி முத்துராமன் சார் ரஜினி கமல்லாம் வச்சு பின்னிருக்கார், பெரிய டைரக்டர், எவ்வளோ ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஐயோ காத்தாடி ராமமூர்த்தி, அடடே ட்ராமா கிங்கு கில்லாடி, இன்றைக்கும் வந்து டிவி சீரியலில் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. தீபிகா அருண், ஐயோ கதை சொல்லி பாட்காஸ்ட்டு அழகாக வேறு இருப்பாங்க, சூப்பர். அது என்னது அவசர ராம்ஜியா, எல்லாம் கூப்பிட்டியா போன வருஷம் மறுபடியும் வேறு ஆளே கிடைக்கலையா உங்களுக்கெல்லாம். வெங்கடேஷ் சாருக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்கும். ஏன்னா அவர் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். இந்த உங்ககிட்ட நான் வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணதுலேருந்து ஏட்டா மன்னிச்சுங்க, வேறு வழியில் அவங்களுக்கு ஏதோ முடிச்சிட்டாங்க ஃபங்க்ஷன், 3 பேர் வரைக்கும் முடிஞ்சு போச்சு. சரி நமக்கு தெரிஞ்சவராக இருக்காரு, ஹால்லாம் நம்மளுக்காக கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு, அவரும் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி வந்து அன்றைக்கி பார்த்ததை விட இன்றைக்கி ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர். இன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர். இன்றைக்கி வந்து நான் நினச்சினே வந்தேன், ஐயோ அதே மாதிரி இருக்குமோ இல்லை, எல்லாமே பட்டிமன்றத்துலேருந்து அந்த டான்ஸில் வந்து இந்த குழந்தைங்க ஆடினது எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்துருக்கேன். இன்றைக்கும் குழந்தைங்க பிரமாதமாக ஆடினாங்க. இந்த அம்மாக்கள்லாம் ஆடினாங்க பாருங்கள். ஆட எங்கள் அம்மா பாட்டி. இந்த வேடிக்கை என்னென்னா, என் பக்கத்தில் சாய்ராம் உட்காந்துருந்தார். அப்படியே எக்ஸைட் ஆகிட்டார். ஐயோ இந்த நடுவில் ஆடுற பொண்ணு பிரமாதம்னார். ஐயா அது உன் பொண்டாட்டி துர்காடான்னு.
அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டாங்க. ஆனால் எல்லாரும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் இருக்குது. ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி மூடில் தான் வந்திருக்காங்க இன்றைக்கி அவரோட டான்ஸை பார்த்து. அதனால் that is a very good thing. So I am very happy. Suresh, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எதுக்கு வச்சுருக்கோன்னா, ரொட்டீன் லைஃப்லேருந்து வெளியில் வரோம். வந்தோன்னா கொஞ்சம் ஜாலியாக பாட்டு கேட்டோம், டான்ஸ் பார்த்தோம், பட்டிமன்றத்தில் என்ஜாய் பண்ணோம். இன்னும் நடுவர் வந்து மருந்து கடை வச்சுருப்பார் போல இருக்கு. இப்போ பார்த்தாலும் சிறப்பு சிறப்புன்னுட்டே இருந்தார். காஃப் சிரப் ஞாபகமே வந்து எனக்கு. எங்கள் டாக்டர் கிட்ட போனால் முதல்ல அவர் காஃப் சிரப் தான் சொல்லுவார், கிளைகோடின். பட் நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அவருக்கு. நடுவில் நடுவில் ஜோரா சாலமன் பாப்பையா மாதிரி நடுவில் நடுவில் இன்டர்வியூஸ்லாம் நல்லா கொடுத்துருந்தாரு. ஜாலி. நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக பார்க்க சொல்கிறேன், ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, not criticising என்னோடது. ஸோ எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த பசங்க போட்ட பார்த்த சாரதி பார்க்காத சாரதி சொடலை எல்லாமே see I was enjoying every small bit. நீங்களாம் கேட்டட் கம்யூனிட்டிலேருந்து வரவங்க, நானும் கேட்டட் கம்யூனிட்டி தான். எங்கள் வீட்லேயும் ஒரு கேட் இருக்குது, எப்பவும் திறந்து கிடக்கும், யார் வேணால் நுழையலாம் வீட்டில், யார் வேணால் நுழையலாம், யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அது பாட்டுக்கு திறந்து கிடக்கும். அண்டு நேராக இந்த டோர் டு டோர் சேல்ஸ் பண்ணால் நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியிலே உள்ளே வந்து, சார் நீங்கள் இதை சார் கொஞ்சம் கை கழுவிட்டு வரேன் சார், இல்லை சார் நீங்கள் வந்து இதை வாங்கலாம் சார் இந்த ப்ராடக்ட் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு it is all open to public. எங்கிட்டே அன்றைக்கி ஒருத்தர் வந்தார், வந்து நான் ஃப்ரீயாக உட்காந்துருந்தேன். சார் இந்த மெஷின் வாங்கிக்கோங்க சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மெஷின் சார் அது? என்ன சார் நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க இப்போல்லாம், ரொம்ப ஸ்கேம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, வீட்டில் வந்து ஏமாத்துறாங்க. இந்த மிஷினை நீங்கள் வந்து மாட்டிட்டீங்கன்னா வந்து ஏதாவது வந்து உங்கள்கிட்ட விற்க ட்ரை பண்ணுறவன் வந்து உண்மை சொல்கிறானா இல்லையான்னு கண்டுபிடிச்சி சொல்லிவிடும். பொய் சொன்னால் டக்குன்னு ரெட் லைட் அடிச்சிடணும். அட போய் அதுதான் நான் 50 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ணி வீட்டோட வச்சுருக்கேன் நான். என்னமோ புதுசாக இத்தனை வருஷம் கழிச்சு இன்றைக்கி வந்து என்னமோ போய் இப்போ நான் கண்டுபிடிக்கிறேன் மிஷினாக. அந்த மிஷின்லாம் எங்ககிட்ட இருக்குது, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் வச்சுருக்கோம் நாங்கள். 75 வயசானாலும் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது மிஷின் சொன்னோம். ஆக எஸ்பி முத்துராமன் சாருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் என்னென்னா, நிறைய பேர் அவரை பற்றி எல்லாம் பேசுவாங்க, நிறைய பேர் அவரை பற்றி எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அவருடைய நிஜமான அவருடைய சக்ஸஸ் என்னங்கிறது யாருமே அனலைஸ் பண்ணதில்லை. எஸ்பி முத்துராமன் சார் தான் வந்து இந்த அமிதாப் பச்சன் நடத்துகிறாரு கோன் பனேகா குரோர்பதி பார்த்துருக்கீங்களா? அவர் தான் பனேகா குரோர்பதி எஸ்பி முத்துராமன் சார் தான். ஆயிரங்களில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் லட்சங்கள் கோடிகளுக்கு கொண்டு போனது அவர் தான்.
அதாவது கமர்ஷியல் டைரக்டரில் அவரை போல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை. எங்கள் அப்பாவும் சினிமா டைரக்டர் தான் அந்த காலத்தில். பின்னாடி ஃபோட்டோவில் இருக்கார். அவர் வந்து 1934களில் இயக்குநராக இருந்தவர். நீங்கள் பாதி பேருக்கு அந்த பேர் இல்லை யாருமே. நானே இப்போ நான் பிறந்ததே 48 தான், அதனால் யாரும் பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த காலகட்டத்தில் வந்து தேசபக்தி, இந்தியாவை பிரிட்டிஷ்காரர்களிடம் காப்பாற்ற வேண்டும் என்று தேசபக்தி படங்களாக எடுத்து பெரிய பெரிய வீடுகள்லாம் வைத்திருந்து, பெரிய ஸ்டுடியோலாம் வைத்திருந்து, ஜெமினி ஸ்டுடியோ என்பது எங்கள் அப்பாவோடது தான் முதல்ல. எங்கள் அப்பா தான் அதை வாசன் கிட்ட விற்றார். அப்போ ஜெமினி ஸ்டுடியோங்கிறது என்ன அப்படின்னா, அந்த இப்போ இந்த பார்சன் காம்ப்ளெக்ஸ் இருக்காது, டிரைவின் உட்லண்ட்ஸ் இருக்காது, ப்ளஸ் எழுத்தாப்பில் இருக்கிற ஹார்டிகல்ச்சரல் சொசைட்டி கார்டன், இது மூன்றும் சேர்ந்தது தான் அந்த காலத்து. அதுக்கு எங்கள் அப்பா வைத்திருந்த பெயர் மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்பரேஷன். அதை எங்கள் அப்பா வந்து நஷ்டத்தின் காரணமாக திரு எஸ்.எஸ். வாசன் அவர்களுக்கு விற்றார். எங்கள் அப்பா எடுத்த படங்கள் எல்லாமே வந்து தேசப்பற்று, ஆன்டி பிரிட்டிஷ் எடுத்து சொந்த வீடுகளெல்லாம் விற்று வாடகை வீட்டில் கடைசி நாட்களை கழித்தவர் எங்கள் அப்பா. ஆனால் அது மாதிரி இல்லாமல் எஸ்பி முத்துராமன் அவர்கள் great drama, great director, commercial cinema. இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு சகலகலா வல்லவன் இல்லைன்னா கமல்ஹாசன் இன்னும் ஒரு மஷி மஷியாக ஒரு காதலில் தோற்கும் ஒரு இளைஞனாகவே நடிச்சிருந்திருப்பார் ரொம்ப வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் யாராவது அவரை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே போல் ரஜினிகாந்தும் அப்படிதான். அவரை ஒரு வெற்றி நாயகனாக ஆக்கியவர் அவர். Kathadi Ramamurthy also is a great achiever. ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப நாடக பிரியர், நாடகங்களுக்கு கூட்டி செல்வார். போகும்போது நாங்கள் சோ ட்ராமா நடக்கும் தாசபிரகாஷ் ஹோட்டலில். அங்கே வந்து மொட்டை மாடியில் வந்து பிங்க் ஹால்னு ஒன்று இருக்குது. அங்கே சோ ட்ராமா போடுவார். அப்போது ஒய் not, இது கோவாடிஸ், அந்த மாதிரி நாடகங்கள்லாம் இங்கிலீஷில் தான் பேர் ட்ராமாக்கு. அப்போ காத்தாடி ராமமூர்த்தி சின்ன பையனாக நடிப்பார். அதில் காத்தாடி ராமமூர்த்தி, நீலகண்டன், நீலு அப்படின்னு சமீபத்தில் இறந்துட்டார். குண்டா இருப்பார், ரொம்ப நல்ல ஆக்டர், ரொம்ப நல்ல ஆக்டர். காத்தாடி ராமமூர்த்தியும் நீலுவும் அதில் ஆபத்து விபத்துன்னு ரெண்டு கேரக்டர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற சீன்லாம் நான் சின்ன வயசில் போய் உட்காந்து அந்த தாசபிரகாஷ் தேட்டரில் பார்த்துருக்கேன். அப்போ இருந்து காத்தாடி ராமமூர்த்தி ஃப்ரெண்டு, என்னோட வயசில் பெரியவர். ஆனாலும் எப்படின்னு தெரில, அவர் நான் வந்து அப்போ இருந்தே வா போன்னு கூப்பிட்டு அவர் என்னை வாடா போடான்னு கூப்பிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும். அது எப்படி ஆச்சுன்னே தெரியல. நான் யூஸ்வலாக யாரையுமே அந்த மாதிரி வாடா போடான்னு நான் பேசவே மாட்டேன். அப்படிப்பட்டவரையும் நீங்கள் அழைத்தது ரொம்ப சந்தோஷம். இவங்க பற்றி தீபிகா அருண் பற்றி கேள்விப்பட்டேன்.
அவங்க she's done some great service. இன்றைக்கி அவர்களையும் அழைத்திருக்கிறீர்கள். ஒரே ஒரு சின்ன சபதத்தோடு எனக்கு விடை கொடுக்க வேண்டும். இனிமேல் அவர்களையும் கூப்பிட மாட்டேன் உங்களை அப்படின்னு. ஏன்னா அவங்க அடிப்பாங்க அடுத்த வாட்டி. நான் அப்புறம் இங்கேருந்து தாண்டி போக முடியாது, போகிறோம். ஆகவே 2 வருடங்கள் தொடர்ந்து உங்களுடன் நட்பில் இருப்பது நன்றி. One of the best communities I've seen. Sairam வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். பூர்வாலேருந்து நீங்கள் 10 லட்சம் கொடுத்தாலும் அவர் வெளியில் வர மாட்டார் அந்த அளவுக்கு. ஏன்னா because இல்லை it is attachment தானே ஒன்று. எல்லாமே லைக் மைண்டட் பீப்புள் டுகெதர் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த சந்தோஷம் வந்து it is generated actually. இவ்வளோ பேருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து வெவ்வேறு துறைகளில் பாட்டு, டான்ஸு, பட்டிமன்றம், கவிதை எல்லாத்துலேயுமே நீங்கள் என்கரேஜ் பண்ணி எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு மேடையை கொடுத்து இது ஒரு கிரேட் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா எனக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு இந்த பக்கம் மூணு வீடு, அந்த பக்கம் 3 வீட்டில் இருக்கவங்க பேரே தெரியாது இது வரைக்கும். நிஜம் நிச்சயம் இப்போ யார் அந்த நெய்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிற பூர்வாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Venkatesh sir and all your office bearers, Sairam, Durga, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Thank you very much. God bless you.